சும்மா தான் படத்தை ஓட்டுது.
கண்ணு
கண்ணெல்லாம் பட்டு
செழிப்புல
மெதி தப்பு இல்ல.
அது கேட்டோம்னா ஒரு ஆள் வாங்கியிருக்காங்களா நாற்பத்தி மூணாயிரத்துக்கு.
அது என்ன காளைண்ணா?
அது நாட்டு மாடு தான்.
நாட்டு மாடு.
ஆமாம், அது ரேஸுக்காகவும் ஜல்லிக்கட்டுக்காகவும்
அது ரேஸ் காளையாண்ணா? ஆ, அமைப்பு அப்படி இருக்கு.
அமைப்பு அப்படி இருக்கு.
ஆனால் எதுவும் பழகலை.
பழகலை எப்படி செய்யும்னு நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க.
ஆ சரி, ஜோடி எவ்வளோக்கு முடிஞ்சுதுண்ணா? அப்படியா? எந்த ஊர் போகுதுண்ணா?
கடையில் போதும்.
கடையநல்லூர். வியாபாரிகிட்ட போகுதா?
கறி கடைக்காரங்க தான் வாங்கிக்கிறாங்க.
அப்படியா? அவங்களுக்கு அமைஞ்சிருக்கா?
அவங்க தான் அவங்க தான் அமைஞ்சிருக்கு.
ஓ சரி சரி. வளர்ப்புக்கு கொடுக்கல.
வளர்ப்பு
ஆ சரி.
கரமண வளர்ப்புக்கு
இப்போ நான் வளர்ப்பு
வளர்ப்பு வளர்ப்பு கேட்டால் கொடுக்கலையா? ஏண்ணா?
அது கொடுக்க மாட்டேக்காரு, அங்கே கிடைக்க மாட்டேங்கணும் அப்படிங்க.
ஆ, நல்ல காலை இப்படி போயிருச்சா?
ஆ நல்ல காலம் போயிடுச்சு.
நல்ல காலை இன்னைக்கு அப்படி போயிட்டா? சரி சரி.
நல்ல மாடு வளர்த்தா பின்னாடி நல்ல மாடா.
ஆ ஆ.
என்ன நீ இதை பேச உயரலாம்.
என்ன காளைண்ணா? ஒரு காளை வச்சிருக்கியா?
காங்கேயத்து மாடுண்ணே.
காங்கேயத்து மாடு. நல்ல நல்ல கலர் நல்லா இருக்கா?
நல்ல கலரு, நல்ல வேலை பார்த்த மாடு கூட.
அப்படியா?
நாலு பல்லு தான்.
ஆ, இது ஜோடி
ஜோடி நான் ஒத்தே நான் வாங்கினேன்.
ஒன்று தான் வாங்கினீங்க, ஜோடி வேணா வாங்கி கொடுத்துருவீங்க.
வாங்கிக்கலாம், வாங்கி கொடுத்துடலாம்.
நாலு பல்லு காளை. அது வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு
ஆ சரி. அது எவ்வளோண்ணா சொல்கிறிய ஒரு காளை?
அது அறுபது ரூபா சொல்லுவேன்.
அறுபதாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
இது ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவேன்.
ஓ சரி சரி. அந்த காளைக்கு கொடுக்கலாம் அப்படி தானே?
கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
ஆமாம், அழகாகவும் இருக்குது.
இப்போ அறுக்கிறதுக்கு கேட்காங்க, அறுக்க கேட்காங்க கறி கடைக்காரங்க.
ஆ ஆ ஆ
ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு கேட்டாங்க, நான் கொடுக்க மாட்டேன்.
ஆ சரி
வளர்க்குற ஆளு கூட ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு கொடுத்துடலாம்.
சரி சரி. அழகாக இருக்குது அப்படி தானே?
அதை அறுக்க கொடுக்கக்கூடாதுன்னா கொடுக்கலாம்.
ஆமாம், அந்த கலருக்கு ஒரு ரேட்டு உண்டுல்லண்ணா?
ரேட்டு உண்டு.
ஆ சரி.
இந்த இந்த பயில் தான் கேட்க, இப்போ நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு கேட்கா.
ம்.
இந்த இவன் இவனுக்கு தம்பி தான் அண்ணாச்சே, இவனுக்கு தம்பி அவன். நீங்க கூட கொடுத்து வாங்குதிய.
என்ன இது என்ன காளைண்ணா?
இது ஒன்று நாட்டு மாடு, ஒன்று சிந்து காலனே.
ஆ, இது வண்டிக்காண்ணா?
ஆமா, வண்டி உழவு நல்லா அடிச்ச மாடு.
வண்டிக்கு பழகி இருக்கு. ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சு, முளைச்சி.
ஆ சரி. இது ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
இது ஜோடி ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே கொடுத்துடலாம்.
ஆ சரி சரி. அண்ணா வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
ரொம்ப மொத வெட்டு மாடு நல்லா தான் வந்துச்சு. வளர்ப்பு மாடு வாங்க ஆள் இல்லை.
ஆ சரி. விவசாயம் நடக்கலண்ணா?
ஆ நடக்கு.
ஆ முடிஞ்சிருச்சு.
விவசாயம் முடிஞ்சதுல, உழவெல்லாம் முடிஞ்சுது.
அதனால வாங்க மாட்டாங்களா?
வாங்க மாட்டாங்க, இருக்கிற மாட்டை விற்பாங்க.
ஆ சரி. ஆ சரி சரி.
இனிமே
இது எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே கொடுத்துடலாம்,
ஆ சரி. இந்த காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு நாற்பத்தொம்போது முப்பத்தொன்று நாற்பத்தஞ்சு.
மணப்பாறை இப்போ போகலையாண்ணா?
போனேனே, அதை மரப்பாரில் வாங்கினது இது மூணு ஆறு மாடு வாங்கினேன்.
ஆ, இது மணப்பாறையில். ஆ
மூணு பசு மாடு, மூணு காளை.
ஆ
பசு மாடும் வீட்டில் கிடக்கு, ஒரு பசு விற்றேன் நேற்று.
ஆ.
இப்போ மூணு காலம் கறிக்கி.
காலையில் எத்தனை மணிக்கு கிளம்புனீங்கண்ணா?
காலையில் நாங்கள் வந்து பத்து ஒம்பதரைக்கு கிளம்பிடுவோம்.
இல்லை இங்கே வீட்டில்.
இங்கேயா?
ஆ,
இங்கே ஆறு மணிக்கு தான் கிளம்புறோம், அஞ்சரைக்கு.
பனி பயங்கரமாக இருக்குண்ணா.
அதுக்கு தான் பயந்து படுத்துக்கிட்டோம்.
ஓ சரி சரி.
பனி ஓவர்.
ஆமாம்.
குழந்தை படம்
ஆ
இதை எடுங்க நல்லா. அப்ப எவ்வளவுதான் கொடுக்கணும்னு சொல்லியே
முதல்ல பாத்துக்கோ. நான் வேற ஆள்கிட்ட இதையா சொல்ல,
அந்த வேலையை அந்த மாட்டம் பேசக்கூடாது. இது எவ்வளவு வேலை அதை மட்டும் சொல்லு.
வேற ஆள்கிட்ட நான் இதை சொல்லலை. இது வித்தா நாற்பத்தஞ்சு விற்கணுமே, இதுக்கு மதிப்பு எதுனே?
வழி இல்லாம இருக்கலாமா?
இப்ப அதை விற்கணும், என் இடத்த குறைப்போம் அப்படின்னு தான் என்னோட முடிவு.
ஒரே நம்மளுக்கு முப்பத்தி ரூபா கொடுக்கிறோம்.
இல்லைண்ணா அப்போ அது முப்பதாயிரத்துக்கு விற்காது, அது முப்பத்தி மூணாயிரமா?
முப்பத்தி தான் வச்சு பிடிச்சிடும்.
சரி வேணாப்பா, வேணாம்.
அவ்வளோ வேடாப்பா கிடைக்கட்டும்.
இல்லை வேணாண்ணே.
அதுக்கு எடுத்து என்ன செய்ய நீ?
எவ்வளோ அது? எவ்வளவு ரெண்டு வச்சுக்கிறது எவ்வளோ தருவியா?
ஆ ரெண்டையும் வச்சுக்கோங்கம்மா.
ரெண்டு அது எனக்கே மேய்க்கிறதுக்கா
ஆ
அது எண்ணிக்கையில் வச்சு மேய்க்கலன்னு அதுவும் போட்டால் போவோம், உழவுக்கு போகும்.
ஒரு மாடு தனிச்சு அப்படி கேட்டா எங்கே கிடைக்குது? ஒண்ணுக்கு தான் நானே வாங்குறேன்.
உடம்பு ஒன்று குறைச்சி கேட்கலையே.
முப்பத்தி ஏழா
வேண்டாம் வேண்டாம்.
என்ன உள்ளதானே இருக்கு.
உள்ள எப்படின்னு தருவான் குமார் நேரம் காய் ஆகி கேட்டாவனே, அவனை கழட்டிட்டு அவன்கிட்ட ஒத்தைய கொடுக்க மாட்டேன்.
சரி அப்பா கொடு.
இப்ப ஒத்தைய ஒரு ஆள் கேக்கு
அப்போ அவனுக்கு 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 கொடு. நான் அந்த ஒத்த மாதிரி இப்போ நீ நீ சொல்ல போய் தான் நான் கல்வி பண்ண மொத்தம்
உள்ள எப்படி தராப்பா?
ரூபா ரூபாயும் அக்கௌண்ட்டில் நாளைக்கு போட்டு விடு.
நாளைக்கு போட்டு போடுவான்.
சரி
ரூபாயை பத்தி பேசல, நாளைக்கு கொஞ்சமான போடுவான். எவ்வளோன்னு சொல்லி எவ்வளோன்னு சொல்லி
இதான் உள்ளதான் இருக்கு.
சரி ஆய் ஆய் சொல்லிட்டாப்ல.
நீ சும்மா இரு, அதான் சொல்ல அவன் நான் இதை சரி எதுக்கு சார் மாடை நம்ம
நான் வித்தா அப்புறம் காய் சண்டைக்கு வித்துக்கலாம். நான் அகப்புட்டைக்கு நாற்பதாயிரம் சொன்னேன். ஏன்னா இதுக்கு பசுமாடு எவ்வளவுண்ணே?
என்ன பச்சை மாடு
ஏன் ஒரு பசு எவ்வளவு?
இது என்ன இப்போ மாடு வந்து எவ்வளோ அவரை பக்கம்
இல்ல வேணாம் வேணாம். இதை குமார் கட்டாயமா சொல்லிட்டாப்ல, பொய்யில இல்ல. குமார பார்த்து அவன் கிட்ட போயிட்டான்னு இருக்கிறது இல்லை.
சும்மா ஏறப்பா. இது என்ன இந்தப்பா
ஒரு செகண்ட் தான் இருந்துச்சு. இல்லடே வேணாம் வேணாம் சொன்ன முதல்ல வேணாம்.
ரெண்டு மாடு விலை கூட முதல்ல கூட ரெண்டு மாடு எழுபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கினது.
சரி, நான் செலவு கூட வாங்கிட்டு போகிறேன்ப்பா. செலவு கூட செலவு கூட வாங்கிட்டு செலவு கூட கொடுக்கண்டாப்பா. சரி, செலவு கூட கொடுக்கண்டாப்பா.
ஒன்று என்ன இருக்கு போது
செலவு கூட கொடுக்கண்டா.
இது ஒன்று அங்கே இருக்கு, ஒன்று இங்கே இருக்கு.
ஒன்றும் போதும். என்ன அக்கௌண்ட்டில் போட்டு விடு.
இல்லை ரூபாய் பேச்சு நான் கேட்டேனா விலை தான் பிடிக்கணும்.
சரி, நான் சரி செலவு கூட வாங்கிட்டு போகிறேன்ப்பா.
இது வேணாம் சும்மா
சரி விடுப்பா விடுப்பா விடுப்பா. சொத்த பொத்தப்பா கட்டு கட்டு கட்டுப்பா. கொண்டு கட்டு கட்டு கொண்டு கட்டு கொடு.
எப்படி எவ்வளவுண்ணே?
ரூபா
ஐயா
காய் சார்
எவ்வளவு?
நீ விட பார்க்கட்டும்.
ஆ பாரு, அதோட பாரு. என்னப்பா நூறு கிலோ மேல வருப்பா. ஆ காலை சிந்து காலை கொழுப்பு இருக்காது.
நூறு ஆமாம் கொண்டு கொண்டு கட்டியிருப்பா. வாட்சி கொண்டு போட்டு
சே காய் காய் கேட்டு விட்டு கொடுக்கல. நான் நீ அந்த விலையோட கொடுப்பா.
வாட்சி ரூபா பார்க்கல, நீ வாட்சி ரூபா பார்க்கல.
பாச்சுடே பார்க்கல. நாலாயிரம் போதா?
சும்மா
சரி அந்த காய் காயோட போட்டு கொடுப்போம் வச்சுக்கோ.
சும்மா சரி கொண்டு கட்டி அவனுக்கு அவன் மாட்டாங்க. ஐநூறு ரூபா கம்மியாக கொடுப்போம். சரி விடுப்பா போப்பா. நீ அதை நீயே சொல்லிக்கிற பாத்தியா?
நான் சொல்லல, வேற ஆள் காய் காய் கேட்டாப்ல அப்ப நம்ம கொடுக்கலாக்கா.
நீயா சொல்லி சரி சரி என்ன எதுவும் அவுத்து போட்டியா? சரி கேட்டேன்.
வேணாம் வேணாம், பாச்சா பாச்சா முப்பதாயிரத்துக்கு இதை கொடுத்துட்டு என்ன செய்ய?
பிடிக்க முடியா? பிடிக்க சரி சுப்ப உன் மடம் தான் கேட்டேன்.
வேணாம் வேணாம், இருக்கட்டும்.
இங்க வா, இங்க வாவே.
இல்ல இதை விட்டு நான் உன்னை மதிச்சு தான் சொன்னேன்.
சரிங்கம்மா சொல்லு,
நீ கீழே பார்த்து வந்தா விளங்குமா?
சரிங்கம்மா சொல்லு.
கேள்விக்கு ஆமா.
சரி அப்பா ஒன்று அப்பா ஒன்று நான் ஒன்று உனக்காக தான் சொன்னேன். உங்க வா.
நானும் உனக்கு குடும்பம் தான் நினைச்சேன். ஏன்னா மனைக்கிட்டு வந்தேன்.
சரிங்கம்மா.
ஏன்னா எழுபதாயிரம் கொடுத்து வாங்கினது அப்ப அது நாற்பதாயிரமா? இது அப்புறம் அகராதி அழகா வச்சிருக்கலாம். இப்படி கெஞ்சி தேவையில்லை விட்டுட்டேன்.
இவர் என்ன மாறி மாறி பிடிச்சிக்கிட்டே இருக்காரு.
அவர் சும்மா இருக்காரு.
சொல்லி போ.
சொல்லு இந்தா கேட்ட வேலைக்கு தந்துடும். முதல்ல முதல்ல இல்ல கேள்வி கீழே மாடு பேச வேண்டாம்.
நீ சும்மா இந்த இதெல்லாம் எண்பது எண்பது உங்க அப்பா வேற வேணும். சரியா சொல்லணும்னா அதுக்கும் நீ சொல்லியிருக்க.
சரியா தான் சொல்லிட்டிய சொல்லிட்டிய.
சரி சரியா சொல்லணும்னு அதுவும் வேண்டாம்னா சரி விடு. சரி துப்பு மாட்டில் தரவு இல்லாம போட்டோம்னா அதுக்கும் மாட்டாங்க. வேற என்ன நீ நினைக்கிறதெல்லாம் பார்க்குமா?
சுழியல் இருக்கு,
துளியை அழிச்சிட்டாங்க.
ரெண்டு
இது ஹச்சப்பா.
வச்ச போடுறேன்.
ஆ, பால் எவ்வளோ இருக்குண்ணா?
என்ன அஞ்சு நாள் ஒன்பதுங்க.
ஒம்பது லிட்ரு. பாலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்களாண்ணா?
ஏ பால் நாறு கோயில்
எந்த ஊருக்குண்ணா? நார்வேல் போகுதா? கண்ணுக்குட்டி காளை கண்ணுக்குட்டியா?
ரெண்டு காலை குட்டி.
ஆ சரி சரி. இது எத்தனை ஈத்துண்ணா?
ஏன்னா ஒரு மூணு இத்து இருக்குமா?
மூணு ஈத்து இருக்கும். எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இருபத்தொம்பது இருபத்தொம்பது ரூபா இருபத்தொம்பதாயிரம் வாங்கியிருக்கேனே.
இருபத்தி ஒம்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கியா? பாலுக்காண்டி நார்வேல் கொண்டு போறீங்களா?
மாடு இருக்கா இல்லையா?
சரி, மாடு நல்லா இருக்குன்னு வாங்கிட்டீங்களா?
நல்ல மா மாடு நல்லா கருப்பு மறையில இருக்குல்ல, நல்லா வாங்கி.
ஆமாம். என்ன எத்தனை வருஷம் வச்சுருப்பீண்ணா?
எந்த வருஷம் இந்த ஒரு வருஷம் ஒரு ஈத்துக்குறீங்கன்னு கொடுத்தாலும் கொடுப்போம்.
ஆ,
வச்சு வியாபாரம் தான் நாங்கள் வந்து பார்த்தா யாரும் வந்தால் விற்போம்.
ஓ, பால் இருக்க பொறுத்து அமைஞ்சிருச்சுன்னா வச்சுக்கிடுவியா?
பொறுத்த வரை விற்கும். அமைஞ்சாலும் அமைஞ்சாலும் இப்போ வியாபாரம் தானே, விற்க தானே செய்யும்.
சரி சரி, நீங்கள் வியாபாரி.
அது பால் வியாபாரம்
ஆ, இந்த மாடு வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு எழுபது தொண்ணூத்தெட்டு அறுபத்தி மூணு.
நீங்கள் நார்வேல் வியாபாரி அப்படிங்க. சரி.
அது வழுத்த கை உனக்கு எதுக்குண்ணே?
அப்படி அப்படி சொல்லுமா? நம்ம அவனுக்கு சகாயமாக தான் சொல்லுவோம்.
வழுத்த கை அது கொஞ்சம் இது
குறைக்காண்டையா போட்டுங்க, விடுங்கய்யா, போட்டு குறைக்காம விடுங்க, போட்டு நல்லங்கண்ணே, அது நல்லங்கண்ணே அது. கண்ணா இல்லை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஆ போவாயா நீ ஒரு ஆள்.
அண்ணா, ஹச்சப் காலா புளி காளையாண்ணா எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
ஆமாம், கொதிக்காலம் உளமாட்டக்கு, அதனால வந்துட்டு சந்தைக்கு.
ஆ,
முப்பத்தஞ்சு ரூபானா விற்கணுமா?
எவ்வளோண்ணா?
முப்பத்தையாயிரம்னா விற்கணும்.
முப்பத்தஞ்சாயிரம். அண்ணா எவ்வளோக்கு வாங்கினீங்க? முப்பத்தஞ்சாயிரம். அண்ணா இது ஹச்சப்பா?
ஆ ஆ கச்சப்பா.
ஹச்சப்பா ஆ, பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் நாலு நாள் வரும்.
எட்டு லிட்ரு.
ஆமாம், தலையை தான் இனிய முடிச்சிருக்கு.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா? தலையீத்துக்கிட்டாரு.
ஆமாம்,
எவ்வளோண்ணா எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
முப்பத்தெட்டு ரூபா சொல்லுது, முப்பத்தி ஒன்று வரைக்கும் கழிக்கு.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் வந்தாலும் விட தான். நாங்கள் எல்லாம் மற்ற வச்சுட்டு நீ ஒன்றா வச்சுருந்தா என்ன செய்ய போகிறோம்?
முப்பத்தஞ்சாயிரம் வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம், தலை இது மருதங்கணத்துலேருந்து வருது.
தலையீத்துக்கிட்டாரு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? ஓ சரி, நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம், வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் மனப்படமாக வராத.
ஆ சரி.
சொல்லுங்க. அண்ணா இது ஹச்சப்பா?
ஆமாம்.
ஆ, பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ரெண்டு வேளையும் பத்து லிட்டர் இருக்கும்.
பத்து லிட்ரு. எத்தனாவது ஈத்துண்ணா?
மூணாயிரத்து.
மூணாயிரத்து. கண்ணுக்குட்டி?
பொட்டக்கண்டி.
பொட்டை கண்ணுக்குட்டி. எவ்வளோ பால்? எட்டு லிட்ரு.
ஏ உன் பத்து லிட்டர் இருக்குது.
பத்து லிட்ரு. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
விலை நாற்பத்தி மூணு ரூபா சொன்னேன்.
நாற்பத்தி மூணாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
முப்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு கேட்காங்க.
முப்பத்தி ஒம்பதாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
சரியான நாற்பது ரூபானா கொடுத்துட்றேன்.
நாற்பது வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மேலப்பாளையம்.
மேலப்பாளையம். இங்கே தாண்ணா.
ஆ, கொடிமரம்.
நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி.
ஆ சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி நாலு எண்பத்தாறு ஐம்பத்தெட்டு நாற்பத்தாறு எழுபத்தெட்டு.
ஆ, இந்த மாதிரி பால் மாடு வேணுன்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
நாற்பது ரூபா சொல்லி முப்பத்தெட்டு ரூபாய் இல்லைச்சு.
ஹச்சப்பா, பால் எவ்வளோ இருக்குண்ணா?
ஆமாம், ஒம்பது லிட்டர் சார்து.
ஒம்பது லிட்டரு கேரண்டி.
பத்து பத்து பல்
ஆமாம், நீங்கள் பாவூர் சத்திர வியாபாரி.
வியாபாரி.
ஆ, எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
மாடு மூணாயிரத்து.
மூணாயிரத்து. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
நாற்பது ரூபா சொல்லி முப்பத்தெட்டு ரூபா சொல்லி.
முப்பத்தி எட்டாயிரம் வந்தால் கொடுப்பியா? எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
காடி முப்பத்தஞ்சு முப்பத்தி மூணு
ஆ சரி, உங்கள் ரேட்டு இன்னும் வரலையா?
வரல.
வந்தால் தான் கொடுப்பியா?
ஆமாம்,
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் இல்லையா?
இல்லையா? சரி சரி.
அடைக்கலாம் பட்டம் அடைக்கலாம்.
ஆ, அடைக்கலாம் அடைக்கலாம். மாடு நல்ல குணம் அப்படி தானே. ஆ,
இந்தா அடிச்சு விடுங்க. நல்லா அடி. அடுத்து கேட்கறது மாற்றி மாற்றி தரேன்.
என்ன சொல்றதா விலை என்ன சொல்றதா?
ஏன்னா இது பால் எவ்வளோ இருக்கும்?
வாங்க. பால் ஐயா ஆறு லிட்டர் இருக்குண்ணே.
ஆறு லிட்ரு. கண்ணுக்குட்டி?
கரடி காலங்கண்ணு.
பொட்டை கண்ணுக்குட்டி, காளை கண்ணு.
ஆமாம், இல்லை காலங்கண்ணு அண்ணாச்சி, காலங்கண்ணு காலங்கண்ணு.
சரி, எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது நான் நாலு லிட்டர் இருக்காது.
ஆ சரி, எவ்வளோ சொல்கிறீங்க?
இது இருபத்தஞ்சி சொல்லியாச்சு.
இருபத்தஞ்சாயிரம்.
ஆமாம், இருபது இருபது இருபத்தி ஒன்று கேட்காங்க.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? இருபத்தி ஒன்று கேட்காங்க, கொடுக்கலையா?
கொடுக்கல கொடுக்கல. கொடுக்க மாதிரியா சொல்லுங்க கேட்கலாம். அப்படி கேட்காத. வேணாம்.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
ஏதாச்சும் இருபது ரூபாய்க்கு கேட்காங்க, இருபத்தொன்று கேட்காங்க.
ஆ ஆ சரி, ஒரு இருபத்தி மூணாயிரம் வந்தால் கொடுத்துருவீங்களா?
நான் இருபத்தி நாலு சொல்லியாச்சு. ஆமாம், அப்புறம் அதுதான் எதிர்பார்க்க ஒருத்தர் வரமாட்டேங்காங்க.
இன்னைக்கு ஆட்கள் சரியில்லையா?
ஆமாம், சாலுக்கு இன்னைக்கு சரியில்லை.
சரி சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்பத்தெட்டு மாறி
நம்ம என்ன மணியன்ட்ட கொடுங்கண்ணே, நம்பி கொடுங்க.
என்ன மாடுண்ணா?
அது நாலு சிந்து மாடு.
சிந்து மாடு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் நாலு நாள் இருக்கும்.
எட்டு லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
மூணாயிரத்தி நாற்பது.
மூணாயிரத்து. கண்ணுக்குட்டி?
கண்ணுட்டி க பொட்டை கண்ணுட்டி.
பொட்டை கண்ணுக்குட்டி. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
அவர் முப்பது ரூபா சொல்லுதாப்புல.
முப்பதாயிரம். எவ்வளோ வந்தால் குடிப்பீங்கண்ணா?
அவர் ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டுனா கொடுப்பாரு.
விலை இல்லையாண்ணா இன்னைக்கு?
வேலை இல்லை இன்னைக்கு, ஆளுக்கு வரது இல்லை,
ஆட்கள் வரத்தும் கம்மியா? சரி, சந்தை சரியில்லை.
சந்தை சரியில்லை.
ஆ அண்ணா, அது என்ன சிந்துவாண்ணா?
சிந்து மாடு கிடையாது, இரு பிறகு சிந்துல இரு பிறகு மாடு நாலு பல்லு கிடேரி மாடு.
இருபது கிடாரி.
ஆமாம், ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்து மாடு.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா? ரெண்டாயிரத்து. அது கண்ணுக்குட்டி?
கண்ணுக்குட்டி காளைங்கன்னு.
காளை கண்ணு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் என்ன இப்போதைக்கு ஒரு மூணு மூணு ஓடும், ஆறு லிட்டர்.
ஆறு லிட்ரு. ஆ சரி, எங்கே எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இங்கே மேக்க கல்லிடை குறிச்சி போகுது, அம்பாசமுத்திரம் கல்லிடை குறிச்சி.
கல்லிடைக்குறிச்சி. பாலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா?
ஆ, பால் வீட்டுக்கு தான்.
வீட்டுக்கா? வீட்டுக்கு தான். இது எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
ரெண்டாயிரத்து மாடு.
ரெண்டாயிரத்து. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க முப்பத்தி மூணு சொன்னாங்க, இருபத்தி ஏழுன்னு முடிஞ்சது.
ஆ இருபத்தி ஏழாயிரத்துக்கு முடிஞ்சுது.
ஏழுன்னு முடிஞ்சது.
இருபத்தி ஏழாயிரங்கிற லாபமா?
பரவாயில்ல, மாடு இளம் மாடுல, நாலு ஆ நாலு பல்லு மாடு.
ஏ ஆமாம், அதனால வாங்கியிருக்கேன். என்ன எத்தனை வருஷம் வச்சிருப்பியண்ணா?
அதனால இன்னும் ஒரு நாலு அஞ்சு ஈத்து வச்சுக்கலாம்.
வச்சிருப்பேன்.
வச்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் திருப்பி கொண்டு வந்துருவியா? இதே ரேட்டுக்கு போயிடும் அப்படி தானே?
ஆமாம், மாடு கொஞ்சம் வளர்ப்பு இருந்துச்சுன்னா இதே ரேட்டு போயிடும்.
ஆமாம், வளர்ப்பை பொறுத்தது.
வளர்ப்பை பொறுத்து.
ஆ சரி. உங்களுக்கு அங்கே தண்ணி வசதியெல்லாம் இருக்குல்ல அண்ணா?
ஆமாம், எனி டைம் தண்ணி வசதி இருக்கு.
ஆமாம், அதனால வளர்க்கலாம்.
வளர்ப்பு.
ஆ சரி சரிண்ணா.